வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், இந்த செய்தி diaspora, அதாவது வெளிநாட்டிலே இருந்து வாழுகின்ற, வெளிநாட்டிலே வாழுகின்ற அகதிகளாக புலம்பெயர்ந்து அல்லது தொழில் விசாவோடு புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, இலங்கையில் முதலீடு செய்யக்கூடிய, செய்து கொண்டிருக்கின்ற, செய்ய போகின்ற முதலீட்டாளர்கள் தொடர்பான செய்தியாக இது அமைந்திருக்கிறது. ஆம், யார் இந்த diaspora? இவர்களால் இலங்கைக்கு என்ன நன்மை? இலங்கை தமிழர்களுக்கு என்ன நன்மை? இப்பொழுது அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இலங்கையிலே முதலீடு செய்திருக்கிறார்களா, செய்து கொண்டிருக்கிறார்களா, செய்ய போகின்றார்களா, செய்வார்களா? இவர்கள் நேரடியாக தமிழ் மக்களுக்கு செய்வார்களா, அல்லது அரசாங்கத்தின் ஊடாக செய்வார்களா, அல்லது பொது நிறுவனங்களின் ஊடாக செய்வார்களா, செய்து கொண்டிருக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வி பலரிடையே இருக்கிறது. மற்றும் இந்த டயஸ்போராவுக்கும் போராட்டத்துக்கும் போராட்ட குழுக்களுக்கும் போராட்டத்திலே இறுதி யுத்தத்தை கண்ட அந்த இயக்கத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? அவர்களா இவர்கள் என்ற ஒரு கேள்வியும் சிக்கலும் குழப்பமும் அவிழ்க்க முடியாத முடிச்சாக கேள்விக்குறியைப் போல வளைந்து நிற்பது போல அந்த கேள்விக்குறி சில வேளைகளில் ஆச்சரியக்குறியாக மாறக்கூடிய அளவிற்கு இதனுடைய பதில்கள் வரப்போகின்றது என்றது நாங்கள் இந்த அலசினூடாக பார்க்க போகின்றோம். சரி, வருவோம். யார் இந்த diaspora? பொதுவாக diaspora என்று அழைக்கப்படுபவர்கள் வெளிநாட்டிலே இருந்து எங்களுடைய இலங்கையிலே முதலீடு செய்யக்கூடியவர்கள் என்ற போர்வையிலே இந்த diaspora என்ற வார்த்தை பிரயோகம் அது பல காலங்களாக இருக்கலாம். இருந்தாலும் இந்த வார்த்தை பிரயோகம் 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடுதான் பிரபல்யமானதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பலர் diaspora அமைப்புகள் என்று கூறிக்கொண்டிருந்தாலும் கூட அவர்கள் யார், எத்தனை வயதுடையவர்கள் என்று பார்த்தால் 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் அந்த diaspora குழுவை அமைப்பதும், அல்லது வேலை வட்டி இல்லாமல் சுவிட்சர்லாந்தில் இருந்து கொண்டு அல்லது வேறு நாடுகளில் இருந்து கொண்டு பொது நிறுவனம் அமைப்பது தொடர்பாக பேசிக்கொள்பவர்கள், பொதுவாக பொது சேவை செய்பவர்கள் என்று கூறிக்கொள்பவர்கள் அந்த diaspora அமைப்பு என்று கூறப்படுகிறது. அதிகமாக இங்கிலாந்தில் இருந்து மற்றும் பிரித்தானியாவிலிருந்து, கனடாவிலிருந்து, சுவிட்சர்லாந்திலிருந்து, ஜெர்மனியிலிருந்து பலவாறாக குழுக்களாக இணைந்தும் இருக்கிறார்கள், பிரத்யேகமாகவும் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சிலர் diaspora என்ற பெயர் வகையிலே பெரிய பெரிய தொலைபேசி தொலைத்தொடர்பு நிறுவனங்களை வைத்து நடத்தியவர்கள் சிலர் diaspora என்ற பெயரிலே அவர்கள் அங்கே முதலீடு செய்து வெற்றி கண்டு கொண்டிருக்கிறார்கள். சிலர் மிகப்பெரிய நிறுவனமாக தொலைபேசி தொலைத்தொடர்பு துறையிலே நிறுவனம் வைத்திருந்த அந்த நிறுவனம் கூட பல, அதாவது கொழும்பிலிருந்து யாழ்ப்பாண கடைசி வரையும் பல தென்னந்தோப்புகளை வாங்கிவிட்டு மற்றும் பல எண்ணெய் தொழிற்சாலைகள் அமைத்து தோல்வி கண்டு பூட்டப்பட்ட ரீதியிலே இருப்பதும் பலருக்கு தெரியாத விடயம். இருந்தாலும் கூட பலர் வெளிநாடுகளிலே இருந்து இலங்கையிலே இருக்கின்ற பலரை நம்பி இந்த டயஸ்போராக்கள் பலரிடத்தில் பலரை பொறுப்பாக வைத்து எத்தனையோ ஏக்கர் காணிகள் வாங்கி அதாவது பசுமை தோட்டம் என்ற பெயரிலேயும் மற்றும் பல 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 விடயங்களை, பல உற்பத்திகளை மற்றும் மன்னாரிலே ஒரு diaspora என்று அழைக்கப்படுகின்ற இன்னொருவர் பெரும் தோட்டத்தை நிர்மாணித்து அவர் வெற்றி கண்டிருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும். இப்படி பலர் பல பசுமை தோட்டங்களை வைத்திருக்கிறார்கள், பலர் இயற்கை வேளாண்மையை செய்து கொண்டிருக்கிறார்கள், பலர் இயற்கை தொடர்பான மற்றும் பலர் கடற்கரையிலே காணிகளை வாங்கி சில சில சுற்றுலா தலங்களை அமைப்பதற்காக பல காணிகளை வாங்கி விட்டிருக்கிறார்கள். சிலர், ஏன் பலர் என்று கூற முடியும், பலர் தென்னந்தோப்புகளை வாங்கி தோல்வி கண்டவர்கள், அதிலே வெற்றி கண்டவர்களை விட பலர் தோல்வி கண்டவர்கள் என்றுதான் கூற வேண்டும். அதற்கான காரணத்தை அவர்கள் குறிப்பிடுகின்ற காரணம், நாங்கள் இங்கே கஷ்டப்பட்டு நாங்கள் இங்கே இருந்து உழைத்து வியர்வை சிந்தி அந்த வியர்வையை அங்கே அனுப்புகின்ற பொழுது அங்கே உள்ளவர்கள் பொறுப்பாக இருப்பவர்களோ வேலை செய்பவர்களோ அக்கறையாக வேலை செய்வதில்லை. மற்றும் அங்கே வேலைக்கு ஆட்கள் பிடிப்பதே மிகவும் கடுமையாக இருக்கிறது. ஆனால் வேலை வாய்ப்பு தேவை என்று கூறுகிறார்கள். ஆனால் வேலை செய்வதற்கு என்று அழைக்கப் போனால் பலர் வேலை வந்து செய்வதற்கு மறுக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. அது சரி தவறு என்பதை தாண்டி ஒரு சிலர் வேறு நாடுகளிலே மளிகை கடை வைத்திருப்பவர்கள், இறக்குமதி பொருட்களை மரக்கறிகளை இறக்குமதி செய்பவர்கள் அங்கே மரக்கறி தோட்டங்களை வைத்து அதனை இங்கே இறக்குமதி செய்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் ஒரு சிலர் வெற்றி கண்டிருக்கிறார்கள். சிலர் ஆரம்பித்து அதனை பரீட்சித்து பார்த்து அதனை முயற்சி செய்து அதிலே தோல்வி கண்டு அதனை பூட்டிவிட்டு அந்த தோட்டங்களையும் அழிய விட்டுவிட்டு அந்த காணி வெறும் காணிகளாக வேலிகளற்ற காணிகளாக கூட பல டயஸ்போராக்களுடைய காணிகள் அங்கே இருக்கின்றன. மற்றும் பலர் மளிகை கடைகள் திறந்து தோல்வி அடைந்திருக்கிறார்கள். பல ஹோட்டல்கள், அதாவது தேநீர் சாலைகளாக இருக்கட்டும் மற்றும் சாப்பாட்டு கடைகளாக இருக்கட்டும் மற்றும் உணவு விடுதிகளாக இருக்கட்டும், சில தங்குமிட வசதியான ஹோட்டல்களாக இருக்கட்டும், இவற்றை திறந்து தோல்வி கண்டவர்களும் பலர் இருக்கிறார்கள். ஒரு சிலர் வெற்றி கண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி வெளிநாட்டுகளிலே இருந்து இலங்கையிலே யாரை நம்பி டயஸ்போராக்கள் முதலீடு செய்வோம் என்று முன் வராததற்கான காரணங்கள் இவையாக இருக்கின்றன. அத்தோடு கூட நாங்கள் இந்த diaspora என்று பார்க்கின்ற பொழுது பொது தொண்டு நிறுவனங்களை நம்பி அவர்கள் முதலீடு, அதாவது அந்த பொது சேவைகளிலே பொது தொண்டு நிறுவனங்களோடு சேர்ந்து மக்களுக்கு சேவை செய்யலாம், உதவி செய்யலாம் என்றால் பொது தொண்டு நிறுவனங்கள் என்று நடாத்தப்படுகின்ற வெளிநாட்டிலே இருக்கின்றவர்களால் நடாத்தப்படுகின்ற பல நிறுவனங்கள் தங்களுடைய பிழைப்புவாதத்திற்காக அதிக தொகையை தாங்கள் எடுத்துவிட்டு ஒரு சில தொகைகளை மாத்திரம் அந்த பொது தொண்டு நிறுவனங்கள் ஊடாக மக்களுக்கு போய் சேர்கின்றது என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. அத்தோடு கூட சிலர் ஊடகங்கள் திறக்கிறோம், ஊடகங்கள் யூடியூப் சேனல்கள் என்று பணத்தை வாங்கிவிட்டு அந்த முதலீடு செய்தவர்களை ஏமாற்றி விட்டவர்கள் கூட இருக்கிறார்கள்.
அடுத்து இன்னொரு விடயம், அதை தாண்டி பொதுத்தொண்டு நிறுவனத்தை தாண்டி தனியாரை தாண்டி அவர்கள் அரசாங்கத்தோடு இணைந்து இந்த diaspora உதவி செய்வோம் என்று புறப்பட்டால் அது நிச்சயமாக இலங்கையை பொறுத்தவரையிலே, இலங்கை தமிழர்களை பொறுத்தவரையிலே சாத்தியமில்லாத ஒன்று ஆக இருக்கிறது. காரணம், கடந்து வந்த பாதையிலே இலங்கை அரசாங்கத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திலே அங்கம் வகித்த கட்சிகளுக்கும் இடையே ஈழத் தமிழர்கள், வெளிநாட்டிலே இருக்கின்ற தமிழர்கள் முதலீட்டாளர்களுக்கும் இடையிலே ஒரு கசப்புணர்வு இந்த போரின் ரீதியாக இருக்கிறது. அதனால் அவர்கள் நிச்சயமாக 100க்கு 200% அரசாங்கத்தினூடாக நடத்தப்படுகின்ற அந்த நிறுவனங்கள் ஊடாக அல்லது அரசாங்கம் ஒழுங்கு செய்த அமைச்சினூடாக உதவி செய்வதற்கு அவர்கள் முன் வர மாட்டார்கள். ஆனால் அதற்காக பலர் முயற்சி செய்திருக்கிறார்கள், பலர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் திரு வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் கூட இதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். அதை பற்றி பேச்சுவார்த்தை போய்கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட வெளிநாட்டிலே இருப்பவர்கள் அரசாங்கத்தோடு சேர்ந்து அரசாங்கத்திற்கு அந்த பணத்தை அனுப்பி, ஒரு சிலர் அனுப்பலாம், அரசாங்கத்தோடு சேர்ந்து அந்த உதவிகளையோ அந்த அபிவிருத்திகளையோ செய்ய அவர்கள் முன் வருவதற்கு அவர்களுடைய மனநிலை இப்பொழுது ஆயத்தப்படவில்லை என்றுதான் கூற வேண்டும். அந்த வகையிலே இன்னொரு வகையிலே பார்க்க போனால் டயஸ்போராவின் பணம் என்று கூறப்படுகின்ற வெளிநாட்டிலே இருக்கின்ற இயக்கங்களிடத்தே இருக்கின்ற சேர்க்கப்பட்ட பணம்தான் அங்கே diaspora என்ற ரீதியிலே அங்கே விநியோகிக்கப்பட இருக்கிறது அல்லது அங்கே தொழில்கள் ஆயத்தப்படுத்தப்பட இருக்கின்றன. அந்த பணத்தை வைத்துத்தான் அபிவிருத்தி செய்யப்பட இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு என்னை பொறுத்தவரையிலே அது நாங்கள் நிராகரிக்கக்கூடிய விடயம் ஒன்று. மற்றும் முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் diaspora என்கின்ற வகையிலே, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வென்றவர்கள் தோற்றவர்கள் என்று பாராமல் அனைவரும் வெளிநாட்டு படையெடுப்பு செய்கின்றார்கள். ஒவ்வொரு வெளிநாட்டவர்களையும் அணுகி அங்கே இருந்து இலங்கையிலே வென்ற இந்த அரசாங்கத்தோடு NPP அரசாங்கத்தோடு இணைந்து செயல்படுவதற்குரிய சாத்தியங்கள் மற்றும் அவர்கள் எங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாடுகளுக்கும் சென்று ஒவ்வொரு மக்களையும் மக்கள் பிரதிநிதிகளையும் மற்றும் தமிழ் ஆர்வலர்களையும் சந்தித்து வருகிறார்கள். அந்த வகையிலே அவர்கள் கூட டயஸ்போராவிலே இருக்கிற, அதாவது வெளிநாட்டிலே இருக்கின்றவர்கள் இலங்கையில் முதலீடு செய்ய வேண்டும் என்பதை மறைமுகமாக அரசாங்கத்தின் சார்பாக வந்து பேசும் தூதுவர்களாக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பாக திரு ஸ்ரீதரன் அவர்களும் மதிப்புக்குரிய கோதாசன் ஐயா அவர்களும் கனடாவுக்கு சென்றிருந்தார்கள். அங்கே மறைமுகமாக ஸ்ரீதரன் அவர்களுடைய உரை என் பின்னணி அரசாங்கத்தோடு இணைந்து நாங்கள் சென்றால் எங்களுடைய நிலைமைகளை, அதாவது சுயநல உரிமைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த அரசாங்கம் போராட்டத்தின் பின்னணியில் வந்தது, அதனால் இவர்கள் தீர்த்து தருவார்கள், எங்களுக்கான சரியான ஒரு தீர்வை தருவார்கள் என்று அங்கே கூறியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தாலும் நாங்கள் யதார்த்தமாக ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது அது போராட்ட பின்னணியிலிருந்து ஜேவிபி பின்னணியிலிருந்து என்பிபி அரசு வந்திருந்தாலும் அவர்கள் நினைக்கும் பொழுது தமிழருடைய பிரச்சனையை தீர்ப்பதோ வடக்கு கிழக்கு இணைப்பதோ அல்லது சரியான ஒரு தீர்வை கொடுப்பதோ அது சிக்கலாக அமையும். காரணம், அவர்கள் மாத்திரம் முடிவெடுக்க முடியாது. அவர்களோடு அங்கம் வகிக்கின்ற பல கட்சியில் இருக்கின்ற அங்கத்தவர்கள் இருக்கிறார்கள். அதை தாண்டி பிக்குக்களை தாண்டி இவர்களால் எதுவும் செய்ய முடியாது. பேரினவாத அந்த பிக்குக்களின் துவேசம் பிடித்த பிக்குக்கள், துவேசம் உள்ள பிக்குக்கள் கட்டாயம் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தி இதை குழப்புவார்கள் என்பதும் நாங்கள் யதார்த்தமாக பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. மற்றும் வடக்கு கிழக்கு இணைப்பு, அதாவது பிரிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு இணைப்பு எப்பொழுதுமே வரலாற்றில் இணைப்பதற்கு ஒரு இந்த ஏவிபி கட்சியாக இருந்தாலும் என்பிபி கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நிச்சயமாக அதனை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், செய்யவும் மாட்டார்கள். செய்தால் பெரும் குழப்பங்கள், பெரும் ஆர்ப்பாட்டங்கள், அதைவிட பெரும் இனக்கலவரங்கள் கூட வருவதற்கான சாத்தியம் இருக்கிறது. அது பிரிப்பதற்கு முன்பாக செயற்பட்டு பிரிக்காமல் செய்திருக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது தமிழ் கட்சிகளுக்கு. அவர்கள் அதை செய்யவில்லை. இப்பொழுது இவர்களால் இணைப்பதற்கு நிச்சயமாக முடியாது. நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இருந்தாலும் கூட தமிழர்களுக்கு இலங்கையிலே இருக்கின்ற மூவின மக்கள், சிங்களவர்கள், தமிழர்கள், இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சம உரிமையாக ஏற்படுத்துகின்ற அந்த விடயத்தில் அவர்கள் முன்னின்று செய்வதற்கு முயற்சிக்கலாம், செய்வார்கள் என்றும் கூட முடியாது, முயற்சிக்கலாம். மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோருடைய கெதி அது போனது போனதுதான். நிச்சயமாக அதற்கான தீர்வை யாருமே, எந்த அரசு, இப்பொழுது வந்த அரசாக இருக்கட்டும், வரப்போகின்ற புதிய அரசாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு தமிழன் அரசாக வந்த அரசை ஆளுகின்ற ஜனாதிபதியாக பிரதமராக வந்தாலும் கூட நிச்சயமாக அவர்களை கண்டுபிடிக்கவும் முடியாது. அது முடிந்த கதை, அது ஒரு சோக கதை இருந்தாலும் கூட முடிந்த கதை. அது அதை பொறுப்பேற்று நடாத்தி கொண்டிருக்கின்ற, இன்னும் நம்பிக்கொண்டிருக்கின்றவர்கள் அதற்கு முடிவெடுக்க வேண்டும். அதற்குள் நாங்கள் மூக்கை நுழைக்காமல் அடுத்து நாங்கள் பார்க்கின்ற விடயம் இந்த போர்க்குற்றத்தை ஐநாவில் கொண்டு வந்து தட்டி கேட்கலாம் என்ற பாசாங்கு காட்டி அங்கே ஒரு தோல், இங்கே ஒரு தோல், இங்கே ஒரு வேடம், இங்கே ஒரு வேடம் போட்டுக் கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகள் முதல் நினைக்க வேண்டும். இந்த போர்க்குற்றத்தை நிரூபிப்பதற்கும் போர்க்குற்றத்தை தண்டனை கொடுப்பதற்கும் ஐநா சபையிலே கட்டாயம் சில நாடுகள் கை உயர்த்த வேண்டும். அதற்கு இந்தியா உட்பட ஒரு சில நாடுகள் கை உயர்த்தவே உயர்த்தாது. காரணம், இந்தியா கை உயர்த்துமாக இருந்தால் காஷ்மீரில் நடைபெற்ற அந்த கொலைகள், படுகொலைகள், இதற்கு இந்தியாவும் பதில் கூற வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு ஆக்கப்படும். இந்தியா அதிலே மாட்டுப்பட பார்க்கும். அதனால் அது முடிந்தது, முடிந்த கதைதான் என்று முடித்து கதையை விடுவார்களே தவிர, இது அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். அந்த இனப்படுகொலை விவகாரம் வெளிநாடுகளிலே இருந்து ஏமாந்து இலங்கையிலே இருக்கின்ற அரசியல்வாதிகளை நம்பாமல் அவர்கள் இங்கே ஐக்கிய நாடு சபையிலோ எங்கேயோ ஓரிடத்தில் இதற்கான சந்தர்ப்பம் பெறுகின்ற பொழுது அவர்களிடையே இருக்கின்ற ஆதாரங்களை கொடுத்து அவர்கள் முயற்சிக்கலாமே தவிர, அதுவும் பிற நாடுகள் சுவிட்சர்லாந்தோ கனடாவோ அமெரிக்காவோ அல்லது ரஷ்யாவோ அல்லது ஏதோ ஒரு நாட்டோடு இணைந்து அவர்களுடைய ஆதரவோடு இணைந்து செய்யலாமே தவிர இந்த விடயத்தில் இந்தியா உதவி செய்யாது. அதே வேளையிலே இலங்கையும் இதற்கு தலை சாய்த்து தன்னுடைய இராணுவம் குற்றவாளிகளாக இருந்தாலும் கூட இருக்கிறதா இல்லையா என்பதை நாங்கள் இங்கே நிர்ணயம் செய்ய முடியாது. இருந்தாலும் கடைசி வரையும் இலங்கை தன்னுடைய இராணுவத்தை காட்டி கொடுக்காது என்பதும் அனைவருக்கும் தெரிந்த விடயம். ஆம், தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை, பொதுவான செய்திகளை உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கின்றோம். தனித்துவமான செய்திகளை, நடுநிலையான செய்திகளை, யதார்த்தமான செய்திகளை, ஒற்றை கண்ணை மூடி செய்தியை வாசிக்காமல் நாங்கள் தொடர்ந்து இப்படியான செய்திகளை தந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் எங்களுடைய ஃபேஸ்புக்கை லைக் செய்யுங்கள் மற்றும் கொமாண்ட் எழுதுங்கள். உங்களுடைய கருத்து, உங்களுக்கென்று ஒரு கருத்து இருக்கும். நாங்கள் கூறியதில் சில வேளைகள் 25 வீதம், 50 வீதம், 10 வீதம், 5 வீதம், 1 வீதம் தவறாக இருந்தாலும் கூட அதனை சுட்டிக்காட்டி எழுதுங்கள். அதனை எழுதுவதன் ஊடாக அடுத்த செய்தியிலே நாங்கள் அதை திருத்த பார்ப்போம். யதார்த்தமாக மக்களுக்காக, மாணவர்களுக்காக, வருங்கால இளைஞர்களுக்காக, போதையற்ற உலகத்துக்காக, மும்மொழி கல்விக்காக, ஆயுதமில்லாத கலாச்சாரத்துக்காக எப்பொழுதும் அறைகூவல் விடும் Lanka4 ஊடகம். தொடர்ந்தும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். பெல் பட்டனை அமர்த்துங்கள். உங்களுக்கு உடனுக்குடன் செய்தி கிடைக்கும். எங்களுடைய செய்திகள் சரி தவறு என்பதையும் அதனுடைய விமர்சனங்களையும் கட்டாயம் வாழ்த்து செய்தி எழுதாவிட்டாலும், நன்றாக இருக்கிறது என்று எழுதாவிட்டாலும் அது உற்சாகம் கொடுப்பதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட எங்களுடைய விமர்சனங்களை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். உங்களுடைய விமர்சனங்கள் ஊடாகத்தான் நாங்கள் சில தவறுகளை திருத்திக் கொள்ள முடியும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.